ஷின்சானுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான்.
என்ன சொல்றீங்க? ஷின்சானுக்கு என்ன ஆச்சு?
இல்ல
shinchan, நான் வந்துட்டேன்.
மேடம், குழந்தைய விட்டு போறீங்க, இல்லங்க. சொன்னா கேளுங்க, இல்லங்க மேடம்.
வணக்கம்.
உனக்கு என்ன ஆச்சு shinchan? எதுவும் ஆன மாதிரி தெரியல.
இதே மாதிரி பத்து கெட்டப் வச்சிருக்கேன்.
எங்க கட்டு போட போறேன்?
அழகா மேக்கப் போட்டதுக்கு இந்த அடி அடிக்கிறீங்களே அம்மா.
உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சுன்னு பயந்து ஓடி வந்த தெரியுமா?
இந்தாங்க சார், எனக்கு கை எட்ட மாட்டேங்குது.
சாரி சார், எட்லையா? shinchan, இதை கொஞ்சம் வாங்கி கூட.
சார், ஒரு அஞ்சு ரூபாய் சில்லறை இருந்துச்சுன்னா கொடுங்க.
அப்ப இருக்கு, ஒரு நிமிஷம். இந்த சில்லறை எங்க போச்சுன்னு தெரியலையே. என்ன சத்தம்? அப்ப இருக்கு சார், ஒரு நிமிஷம்.
ஏன் நைனா இப்படி பப்ளிக்கா உட்கார்ந்து சில்லறை பொறுக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ஒரு மாசமா நீங்க பாத்திரமே கழுவலியா வீட்ல?
ஒரு மாசம்லாம் இல்ல shinchan, காலையில இருந்து தான் பாத்திரம் தேய்க்காம இருக்கேன். என்ன சொன்ன?
இதெல்லாம் ஒரு பாத்திரமாமா அப்படிங்கறதுக்குள்ள கழுவி முடிக்கிறேன் பாருங்க. நைனா ஒரு டபரா வாஷிங் வாஷிங். அம்மா, நீங்க இங்க இருக்க வேண்டியவங்களே இல்ல.
என்ன வேலை போடுற? இப்ப எது எதுக்கு கீழே போட்ட shinchan?
அதுன்னா உங்க கால் மட்டும் சும்மா இருக்கிறது. ஓ shinchan, நீ தான்டா அழகன். என் சாதனை அப்படியே சுட சுட போட்டோ பிடிச்சி பிரேம் மாட்டி வைங்கோ.